எங்கிருந்தோ வேற பிரதேசத்தில் முடியுங்கிற அனுபவம் சில ஆயிரம் காய்கள் ஒரு மரத்திலிருந்தே கிடைக்குது ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு முறை காய்க்குது இத செம்மண் மணல் சரி அப்புறம் கரிசல் மண் நிலத்துல பயிர் செய்ய முடியும் இன்னும் பல வகையான நிலத்திலையும் பயிர் செய்ய முடியும் ஒரு தோராயமா தென்னை ஏக்கர் தோராயமாதிக்காய் பாக்கு மரங்கள் வளர்க்க முடியும் நான் அப்படித்தான் செஞ்சிருக்கேன் ஐநூறு ரூபாய் தனக்கு கிலோ சிக்க கனிஷ்டாக்கூட ஐந்து ரூபாய் ஒரு ஜாதிக்காயிலிருந்து சராசரியா அஞ்சு ரூபாய் கிடைக்கும் நம்ம வழக்க தெரிஞ்சுகிட்டா போதும் வாங்க தோட்டத்துக்கு போலாம் எல்லோருக்கும் நமஸ்காரம் நான் மஞ்சுநாத் கர்நாடக மாநிலம் ஹாசன் ஜில்லா அரசிக்கரை கரை தாலுக்கால் இருக்கிற பலதேவஹள்ளியை சேர்ந்த விவசாயி இதுதான் நான் பயிர் செய்கிற தோட்டம் என்னோட முக்கிய பயிர் தென்னை ஜாதிகாய் இத பயிர் செய்ய ஆரம்பிச்சப்போ மத்தவங்க கேலி செய்தாங்க இங்க தென்னை முக்கிய பயிரா இருந்தாலும் இதோட வேற ஒரு பயிரையும் செஞ்சு காட்டணுங்கிற முயற்சி என்கிட்ட இருந்துச்சு தென்னைய பயிர் செஞ்சு வளர்க்கிறதே கஷ்டமாயிடுச்சு அப்போது ஒரு பயிர் முறை லாபம் தராதுன்னு யோசிச்சு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பல பயிர் சாகுபடிய ஆரம்பிச்சேன் தென்னைக்கு சென்னைக்கு நடுவுல ஜாதிகா அப்புறம் பாக்கு மரங்களை பயிர் சை ஆரம்பிச்சேன் இரந்து ஜன ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கேரளாக்கு போய் பல விவசாயிகளை நேர்ல சந்திச்சேன் அவங்க தோட்டங்களை பார்த்து பல நல்ல விஷயங்களை கத்துக்கிட்டேன் அப்புறம் நம்ம இடத்துல வருமானம் விசாரிச்சு பார்த்தேன் தண்ணியும் நிழலும் இருந்தா போதும்னு புரிஞ்சுக்கிட்டேன் அதனால பலனும் கிடைச்சது எங்க அரிசிக்கரை கரை தாலுக்கா ஒரு வறட்சி பூமி மழை மழை அளவு எண்ணூறு தொள்ளாயிரம் மட்டுமே கிடைக்கும் பத்து வருஷங்களா இந்த அளவும் இன்னும் குறைய ஆரம்பிச்சிருக்கு போன வருஷம் வெப்பநிலை அதிகமாகி முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பது டிகிரி செல்சியஸ் அளவுக்கு போயிருச்சு இதனால ஜாதிக்காய் வளர்ச்சியை பாதிச்சாலும் மரங்கள் சாகல கல்களில்ல நீர் நெர்த்திரி கோடை வெப்பத்துல பூ உதிர்ந்து போகுது காய்பும் குறைஞ்சிடுச்சு இப்போ மழை வந்த பிறகு அதிக பூ பூத்து ஒரு வகையாகிடுச்சு மத்திய நான் ஃபசல் தக ஜாதி அல்லென்ஸ் ஆகி ஹோக்தக்கு நினைக்கமே இப்படி பல பயிர் சாகுபடி செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு தென்னைக்கும் இடைவெளி முப்பது அடியாக இருந்தது அது எங்க அப்பா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நட்டது ஒன்பது அடி இடைவெளியில பாக்கு மரம் நாலு செடிக்கு நடுவில் ஜாதிக்காய் மரம் இப்படி ஏக்கருக்கு ஐம்பது தென்னை ஐம்பது ஜாதிக்காய் ஐவத்து கிட தெங்கு முன்னூத்தி எண்பதுல இருந்து நானூறு பாக்கு மரம் நட்டு இந்த பல அடுக்கு சாகுபடி முறையில் தென்னையும் பாக்கும் மேல் நோக்கி வளருது அடிக்க மேல் ಹೋಗ್ತಾ ಹೋಗುತ್ತೆ ಅದರ அதனோட நிழலுல ஜாதி வளருது இல்லையே நான் எல்லா ஒரு நாலாவது வருஷம் காய்க்க ஆரம்பிச்சது இப்ப எட்டு வருஷம் ஆகுது இப்ப எண்பத்தி அஞ்சுல இருந்து தொண்ணூறு சதவீதம் செடி காய்க்குது தென்னையிலயும் பாக்குலயும் வருஷத்துக்கு வருஷம் வளர்ச்சியும் விளைச்சலும் அதிகமாகாம நின்னுடும் ஆனா ஜாதி காயில வருஷா வருஷம் நிற்காம பெரிய மரமா வளர்ந்து விளைச்சலும் அதிகமாகி ஒரு இருந்து இருந்து வரைக்கும் காய் வெடிச்ச பின்னாடி அறுவடை செய்கிறேன் அப்புறம் அதில் ஜாதி பத்திரியை பிரிக்க மேல் தோலை பிரிக்கணும் ಮಾಡಿಬಿಟ್ಟು ನಾವು ಅದನ್ನ ಮುಂದಿನ ಹಂತಕ್ಕೆ ತಗೊಂಡ್ ಹೋಗ್ತೀವಿ ಅದನ್ನ ಏನು ಇದನ್ನ ಡೈರೆಕ್ಟ್ ಈ ರೀತಿ ಇಲ್ಲಿ ಕೆಂಪು ಭಾಗನ ಪತ್ರೇನ ಬೇರೆ ಮಾಡ್ತಕ್ಕಂಥದ್ದು ಆಮೇಲೆ ಜಾಯಿಕಾಯಿನ ಬೇರೆ ಮಾಡುವಂತದ್ದು ಇದಿಷ್ಟು ನಮಗೆ ಉಪಯೋಗ ಬರ್ತಕ್ಕಂಥ ನಮಗೆ ಏನು ಆದಾಯ ತಂದು ಕೊಡ್ತಕ್ಕಂಥ ವಸ್ತುಗಳು ಇದರಲ್ಲಿ ಜಾಯಿ ಕಾಯಿ ಪತ್ರೆಯನ್ನ ಎರಡು ದಿವಸ ಒಣಗಿಸಿರು ಸಾಕು ಜಾದಿ ಪತ್ರಿಯ ರೆಂಡು ನಾಟ್ಕಲ್ ಕಾಯಬೇಕು ಮಾರ್ಕೆಟ್ ಜಾದಿ ಕಾಯಿಗಳು இப்போ பச்சை தோல் ஜாம் ஊருக்காய் செய்யலாம் காய்ந்த தோல பொடி செஞ்சு மசாலாவோட பயன்படுத்தலாம் ஓஷதி தயாரிக்கை ஆகத்திலே அதை பிரசித்தாக இதனே அடிஷன் மாராட்டும் இத்தீச்சுக்கு நடித்தேன் இதரல்லு கூட துப்பா மெடிசினல் வால் இதுாக்க ಬಟ್ ಮುಂದಿನ ದಿವಸಗಳಲ್ಲಿ ಇದನ್ನು ಉಪ್ಪಿನಕಾಯಿ ಮತ್ತು ಜಾಮ್ ಆಗಿ ಪರಿವರ್ತನೆ ಮಾಡಿ ವ್ಯಾಲ್ಯೂಡೇಷನ್ ಮಾಡಿ ನಾವು ಮಾರಾಟ ಮಾಡೋದ್ರಿಂದ ಇದನ್ನು ಉಪಯೋಗ್ಸೋರಿಗೆ ಆರೋಗ್ಯನೂ ಸಿಗ್ತದೆ ಮತ್ತು ನಮಗೆ ಆದಾಯನೂ ತಂದುಕೊಡ್ತಕ್ಕಂಥ ಭಾಗಗಳಾಗಿವೆ ಅದನ್ನು ಡ್ರೈ ಮಾಡಿ ಒಂದು ಕಡೆ ಶೇಖರಣೆ ಮಾಡಿ ಕ್ಲೀನಾಗಿ ಇಟ್ಟಿರ್ತೀವಿ ಅದನ್ನು ಮಾರ್ಕೆಟ್ನಲ್ಲಿ ಯಾವಾಗ ಮಾರುಕಟ್ಟೆ ಜಾಸ್ತಿ ಇರುತ್ತೆ ಆವಾಗ ಇದನ್ನು ಮಾರಾಟ ಮಾಡ್ತಕ್ಕಂಥ ಹಂತಕ್ಕೆ ಹೋಗ್ತೀವಿ நல்ல விலைக்கு வந்த பின்னாடி விற்கிறோம் ஒரு காய்க்கு குறைந்தபட்சம் ரெண்டு ரூபாயிலிருந்து மூன்றரை ரூபாய் வரையும் விலை கிடைக்குது ஒரு காயில ஜாதி பத்திரி ஒன்றரை கிராமிலிருந்து ரெண்டரை கிராம் வரை கிடைக்கிறது ಮೂರು ಮೂರುವರೆ ರೂಪಾಯಿ ತನಕ ಕೊಟ್ಟಿದ್ದೀನಿ ಆ ನಂತರದಲ್ಲಿ ಜಾಯ್ ಪತ್ರೆ ಅದು ಒಂದೂವರೆಯಿಂದ ಎರಡು ಗ್ರಾಮ್ ಬರ್ತಾ ಇದೆ ತೂಕ ಅದಿಲ್ಲ ಆಯಿರತ್ತಿ ಐನೂರು ಮೊದಲ ಆಯಿರತ್ತಿ ಏಳುನೂರು ರೂಪಾಯಿ ವರೆಗೂ ವಿಲೆ ಕಿಡಕಿದೆ ಒಂದೂವರೆ ಗ್ರಾಮ್ ಇಟ್ಕೊಂಡ್ರು ಕೂಡ ನನಗೆ ಅದರಲ್ಲಿ ಕೂಡ ನನಗೆ ಸುಮಾರು ಎರಡರಿಂದ ಮೂರು ರೂಪಾಯಿ ಅದರಲ್ಲೂ ಈಸಿಯಾಗಿ ಸಿಗ್ತಾ ಇದೆ ಒಂದು ಜಾಯಿಕಾಯಿನಲ್ಲಿ ಒಟ್ಟು ಜಾಯಿಕಾಯಿ ಜಾಯಿ ಪತ್ರೆಯಿಂದ ಒಂದು ಕನಿ ಹತ್ತಿರ ಐದು ರೂಪಾಯಿ ಸುಮಾರು ಕೆಡಕಿರ ಮೊತ್ತ ಕಾಯಿ ಅಪ್ಪುರಂ ಪತ್ರಿಯು ಸೇರ್ತು ಒಂದು ಕಾಯಿಲಿರು ಅಂಜು ರೂಪಾಯಿ ಕಿಡಕು ಪಿನ್ನಾಡಿ ಅದೋಡ ಮೇಲ್ತೋಲೆಯು ಮುಡಿಯು ಅದಿಲ್ಲ என்பது பைசா கிடைக்கும் பச்சை தோலில் இருந்து ஜாம் ஊறுகாய் செய்யலாம் பொடியா மதிப்பு கூட்ட முடியும் உணவு தொழில் நிறுவனங்கள் இந்த பொடியை இப்ப கேட்கிறாங்க ஜாதிக்காய் மசாலா மிக்ஸ் பயன்பாட்டிற்கு போகுது ஜாதி பத்ரி எசன்ஸ் அப்புறம் மருந்து தயாரிக்க உதவுது நல்ல தரமா விளைவிச்சா நல்ல லாபம் கிடைக்கும் தோட்ட பயிரான தென்னையில ஊடு பயிராக இது செய்யலாம் செம்மன் பூமி கரிசல் நிலம் மணல் சாரி நிலத்தில இத பயிர் செய்யலாம் பாசன எல்லோரும் ஜாதிகாய பயிர் செய்யணும்னு கேட்டுக்கிறேன்